அனைவருக்கும் வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போறது இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும், ஆங்கிலத்துல Nature of Physical World and Measurement அப்படிங்கிற பாடத்துல ஒரு MCQ நாம பார்க்க போகிறோம். சரியா? என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா, ஒரு வெர்னியர் அளவியில் வெர்னியர் கோலின் N+1 பிரிவுகள் முதன்மை கோலின் N பிரிவுடன் ஒன்றிக்கிறது. முதன்மை கோலில் ஒரு பிரிவு, ஆங்கிலத்துல 1 MSD என்பது 0.1 மில்லிமீட்டர் ஆகும் எனில் வெர்னியர் மாறிலி. வெர்னியர் மாறிலின்னா என்ன சார்? ஒண்ணுமே இல்லை, நமக்கு ஏற்கனவே தெரிந்த வெர்னியர் காலிபர்ஸினுடைய வெர்னியர் அளவியலுடைய மீச்சிற்றளவு, அந்த மீச்சிற்றளவு தான் வெர்னியர் மாறிலி அப்படின்னு இன்னொரு பேர்ல சொல்றாங்க. அது எவ்வளவுன்னு கேட்டிருக்கிறாங்க. பட் ஆனா எது 1 MSD வந்து 0.1 மில்லிமீட்டர்னு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா மீச்சிற்றளவு சென்டிமீட்டர்ல கேட்டிருக்கிறாங்க. அவ்வளவுதான். வழக்கம் போல 4 தெரிவுகள், 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. 1/10 n, 1/100, 1/100 into n+1, 100 n, 10 into n+1 என்று 4 இது கொடுத்திருக்காங்க. இந்த கேள்வியானது 2024ஆம் ஆண்டில் NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேயா? சரி, நான் முதல்ல சொன்ன மாதிரி வெர்னியர் மாறிலி என்பது மீச்சிற்றளவு, ஆங்கிலத்தில் லீஸ்ட் கவுண்ட், அதைத்தான் விசின்னு போட்டிருக்கோம். அதுக்கு ஃபார்முலா என்ன சார்? சமன்பாடு நமக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு முதன்மை கோல் பிரிவு டிவைடட் பை வெர்னியர் பிரிவுகளின் எண்ணிக்கை. ஒரு முதன்மை கோல் பிரிவுன்னா என்ன சார் அர்த்தம்? 1 main scale division, 1 MSD divided by n plus. Vernier பிரிவுகளின் எண்ணிக்கை என்ன சார் இருக்கு இல்லையா? n+1 போட்டாச்சு, n+1. So 1 MSD எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 0.1 millimetre, 0.1 millimetre divided by n plus. So அந்த மில்லிமீட்டரை சென்டிமீட்டரா மாத்தினா எப்படி சார்? 0.01 சென்டிமீட்டர் தானே, தெரியும் இல்லையா? Sir, 0.01 centimetre divided by n plus 1. 0.01ன்னா அதை வேற எப்படி எழுதலாம்? 1/100ன்னு எழுதலாம். 1/100 தானே 0.01 இல்லையா? ஸோ 1/100 இன்ட்டு n+1 centimetre. ஆக இரண்டாவது தெரிவு, இரண்டாவது ஆப்ஷன் சரியான விடை. ஓகேயா? சரி, ஆக இந்த பாடத்தில் மேலும் ஒரு கேள்வியை வந்து நம்ம அடுத்த காணொலியில் வீடியோவில் வந்து நாம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.